வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டிற்கும் உடைமைகளுக்கும் சேதமேற்படும் வகையில் தாக்குதல் நடாத்தப்பட்டமையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கண்டித்துள்ளது. யாழ்ப்பாணம் அனலைதீவில் இருந்து காணாமற் போன கடற்தொழிலாளர்கள் தமிழகம் நாகப்பட்டினம் மீனவர்களால் மீட்கப்பட்டுள்ளனர். 9 அகவையுடைய சிறுமியொருவரை கொடூரமாக தாக்கிய குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வாகரையில் முன்னெடுக்கவுள்ள இறால் வளர்ப்பு திட்டம் தொடர்பில் பயனாளிகளை தெரிவு செய்யும் நேர்முகத் தேர்வை நிறுத்துமாறு கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. சிறுவர்களை தொழிலுக்கு அமர்த்துவது தொடர்பில் நாளாந்தம் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 16 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு திருச்சி சிறப்பு முகாமில் உயிருடன் இருக்கும் இலங்கை அகதி ஒருவரை இறந்துவிட்டதாக அறிவித்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரி மாணவர்கள் 20 பேர் குளவிக்கொட்டுக்கு உள்ளான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிரான்சில் திடீரென ஏற்பட்ட காட்டுத் தீயால் பெருமளவு வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளது. ரஷ்யா தனது போர்க்கப்பல்களை அமெரிக்காவுக்கு சற்று தொலைவில் உள்ள கடற்பகுதியில் நிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டிற்கும் உடைமைகளுக்கும் சேதம் ஏற்படும் வகையில் தாக்குதல் நடத்தப்பட்டமையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கண்டித்துள்ளது.
ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டிற்கும் உடைமைகளுக்கும் சேதம் ஏற்படும் வகையில் இன்று அதிகாலை வேளை இனம் தெரியாதோரால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வன்மையாக கண்டித்துள்ளது. இது குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் ஊடகவியலாளர் பிரதீபனின் வீட்டிற்கு சென்று நிலைமையை அவதானித்துள்ளதுடன் தனது கண்டனத்தையும் தெரிவித்துள்ளார்.
தம்பித்துரை பிரதீபன் அவர்களுடைய வீட்டின் மீது இன்று அதிகாலை 12:30 மணியளவிலே முகங்களை மூடி கட்டியவாறு வந்த இனந்தெரியாத நபர்கள் சிலர் ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். வீட்டில் இருந்த உடைமைகள் மீது தீ மூட்டி எரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மோட்டார் சைக்கிள் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சகோதரருடைய ஆட்டோ வாகனம் எரித்து சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அதனை விட அவருடைய சகோதரருடைய வியாபார நடவடிக்கைகளுக்காக கொள்வனவு செய்து வைத்திருந்த பலசரக்கு பொருட்களும் லட்சக்கணக்கான பெறுமதியான பலசரக்கு பொருட்கள் எரித்து நாசமாக்கப்பட்டிருக்கிறது.
இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது ஊடகத்துறைக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். இந்த இடத்திலே ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. திருநங்கைகளை அவமானப்படுத்தாதே என்ற ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த துண்டு பிரசுரம் இந்த தாக்குதல் நடத்தியவர்களுடைய உண்மையான பின்னணியை மூடி மறைப்பதற்காக வேண்டுமென்றே இவ்வாறு இந்த துண்டு பிரசுரம் இங்கே போடப்பட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் சந்தேகிக்கின்றோம். இது நிச்சயமாக இது திருநங்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு தரப்பினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் எங்களுடைய உறுதியான சந்தேகமாக இருக்கிறது. கடந்த சில ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கு விஜயம் செய்திருந்த பொழுது ஒரு ஊடகவியலாளராக பிரதீபன் அவர்கள் கடந்த 15 வருடங்களாக ஊடகத்துறையிலே பணியாற்றி கொண்டிருப்பவர். அவர் அந்த ஜனாதிபதியினுடைய நிகழ்வுகளை அங்கே செய்தி சேகரிப்பதற்காக செல்வதற்கு முயன்ற பொழுது அவரை அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு தரப்பினால் அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் தொடர்பாக அவர் பல தரப்புகளுக்கும் முறைப்பாடு செய்திருக்கின்றார். குறிப்பாக இந்த சர்வதேச ஊடகங்கள் மற்றும் தூதரகங்களுக்கும் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவரால் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் 2010-11 ஆண்டிலிருந்து அவர் புனர்வாழ்வுக்கு வெளியில் வந்ததிலிருந்து அவர் இந்த ஊடகத்துறைக்குள் தான் பிரவேசித்து ஊடகப் பணியிலே தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். இதுவரை காலமும் எத்தனையோ அரசியல் பிரமுகர்கள் தென்னிலங்கையிலிருந்து வந்த பொழுது அந்த நிகழ்வுகளை எல்லாம் அவர் கவர் பண்ணியிருக்கிறார். அவ்வாறு இருக்கிற பொழுது திடீரென்று தனக்கான அந்த அனுமதி மறுக்கப்பட்டமையானது வந்து தன்னுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் வேண்டுமென்றே தன்னை அவமானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மற்றும் தன்னுடைய தொழிலை சுதந்திரமாக செய்ய முடியாத ஒரு நெருக்கடி நிலைக்குள் தான் தள்ளப்பட்டிருப்பதாகவும் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளான நிலைமையிலே அவரால் அந்த முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக ஒரு சில ஊடகங்களிலும் செய்திகள் வந்திருக்கிறது. அவ்வாறு அனுமதிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக வெளிவந்த செய்திகள் தொடர்பாக பிரதீபனிடம் உளவு பிரிவினரால் விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில் வைத்து பார்க்கிற பொழுது இவ்வாறான ஒரு செய்தியை வெளியிட்டமைக்காக அல்லது இவ்வாறான அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவர் தூதரகங்களுக்கோ அல்லது இந்த சர்வதேச ஊடகங்களுக்கோ தகவல் தெரியப்படுத்தியமைக்காக வந்து ஒரு அச்சுறுத்துகின்ற நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம்தான் இருக்கிறது. இது அரச புலனாய்வு பிரிவுக்கு தெரியாமல் இந்த தாக்குதல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதற்கு முழு பொறுப்பையும் வந்து அரச புலனாய்வு பிரிவினர் ஏற்க வேண்டும். இது ஊடக சுதந்திரத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். முன்னாள் போராளிகளுக்கு இந்த மண்ணிலே வேலை வாய்ப்பு பெறுவதற்கோ அல்லது சுதந்திரமாக அவர்கள் தாங்கள் விரும்புகிற ஒரு தொழில் செய்வதற்கோ முடியாத ஒரு நிலைமை 15 ஆண்டுகளின் பின்னர் இன்றும் நீடித்துக் கொண்டிருப்பதைத்தான் காட்டுகிறது.
யாழ்ப்பாணம் அனலைதீவிலிருந்து காணாமற் போன கடற்தொழிலாளர்கள் தமிழகம் நாகப்பட்டினம் மீனவர்களால் மீட்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் அனலைதீவு கடற்பரப்பில் இருந்து படகு ஒன்றில் தொழிலுக்கு சென்ற நிலையில் காணாமல் போனதாக தெரிவித்து தேடப்பட்டு வந்த 2 கடற்தொழிலாளர்களும் இந்தியாவின் நாகப்பட்டினம் கடற்பகுதியில் வைத்து தமிழக கடற்தொழிலாளர்களால் பத்திரமாக மீட்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். நேற்று முன்னாள் பிற்பகல் 5 மணியளவில் படகொன்றில் கடற்தொழிலுக்கு சென்ற திருச்செல்வம் மைக்கேல் பெர்னாண்டோ, நாகலிங்கம் விஜயகுமார் ஆகிய இருவரும் கரை திரும்பாத நிலையில் காணாமல் போயுள்ளதாக அவர்களது குடும்பத்தினர் தெரிவித்தனர். இந்நிலையில் அவர்களை தேடும் நடவடிக்கையில் அப்பகுதி கடற்தொழிலாளர்களும் கடற்படையினரும் ஈடுபட்டிருந்த நிலையில் குறித்த கடற்தொழிலாளர்களின் படகு சீரற்ற காலநிலை காரணமாக திசை மாறிச் சென்று இந்திய கடற்பரப்பில் தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையில் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் ஆற்காட்டுத்துறை கடற்தொழிலாளர்கள் பத்திரமாக மீட்டுக் கொண்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் ஆனா அன்னராசா யாழ் ஊடக அமையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடாத்தியுள்ளார். அதில் அவர் யாழ்ப்பாண கடற்தொழிலாளர்களை பத்திரமாக மீட்டுள்ள தமிழக கடற்தொழிலாளர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளதுடன் நல்லெண்ண அடிப்படையில் மனிதநேயத்துடன் அவர்களை விடுவிக்க இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரியுள்ளார்.
9 அகவையுடைய சிறுமி ஒருவரை கொடூரமாக தாக்கிய குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
9 அகவையுடைய சிறுமியை கொடூரமாக தாக்கிய குற்றச்சாட்டில் நபரொருவர் மீகொடை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சிறுமியை தாக்கிய சந்தேக நபர் ஸ்ரீலங்கா படை கோப்ரல் எனவும் அவர் சிறுமியின் மாற்றான் தந்தை எனவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிகையில் சந்தேக நபரின் பகையாளர்களுடன் சிறுமி உரையாடியதாகவும் அதனை சிறுமி மறைத்தமையால் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் மணலாறு பகுதியில் உள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் 4 அகவையுடைய சிறுமியை கொடூரமாக தாக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் இலங்கையில் சிறுவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் கொடூர சம்பவங்கள் அதிகரித்து செல்கின்றமை குறித்து பலரும் கவலை தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
வாகரையில் முன்னெடுக்கவுள்ள இறால் வளர்ப்பு திட்டம் தொடர்பில் பயனாளிகளை தெரிவு செய்யும் நேர்முக தேர்வை நிறுத்துமாறு கோரி போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
வாகரையில் மேற்கொள்ளப்படவிருக்கும் இறால் வளர்ப்பு திட்டம் தொடர்பாக பயனாளிகளை தெரிவு செய்யும் நேர்முக தேர்வினை நிறுத்துமாறு கோரி இன்று காலை கோரளைப்பற்று பிரதேச செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. இதனை வாகரை பிரதேச மீனவர் அமைப்புகள், கிராம அபிவிருத்தி சங்கங்கள், விளையாட்டுக் கழகங்கள், ஆலய அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்புகள் என்பன ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். கோரளைப்பற்று பிரதேச செயலகத்தில் பயனாளிகளை தெரிவு செய்யும் நேர்முக தேர்வு இன்று காலை 9 மணியளவில் உதவி மாவட்ட செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது அவ்விடத்திற்கு சென்ற எதிர்ப்பாளர்கள் மக்களுக்கு பொருத்தமற்ற, மக்கள் விரும்பாத இந்த நடவடிக்கையினை மேற்கொள்ள வேண்டாம் என தெரிவித்தனர். உதவி மாவட்ட செயலாளர் குறித்த விடயம் தொடர்பாக தனது மேலதிகாரியான அரசாங்க அதிபரின் கவனத்திற்கு தெரியப்படுத்தியிருந்தார். மாவட்ட அரசாங்க அதிபர் இதனை நிறுத்தாமல் நேர்முக தேர்வினை நடாத்துமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பயனாளிகள் தெரிவு தொடர்பான நேர்முக தேர்வு நடவடிக்கை இடம்பெற்றது.
இதேவேளை கிழக்கு மாகாண ஆளுநரின் பணிப்புரைக்கு அமைய அரசாங்க அதிபருக்கு வழங்கப்பட்ட தகவலின்படி இன்று இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக உதவி மாவட்ட செயலாளர் தெரிவித்திருந்தார். இந்த நடவடிக்கையினை ஏற்றுக்கொள்ளாத போராட்டக்காரர்கள் தமது கோரிக்கையை முன்வைத்து கவனயீர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டனர். அபிவிருத்தி என்ற போர்வையில் வளங்களை அளிக்காதே, வாகரை மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்காதே, ஆளுநரே மக்களின் நியாயமான கோரிக்கைக்கு மதிப்பளி, அழிவுகரமான இறால் வளர்ப்பை நிறுத்து, சூழலை அழிக்கும் இறால் வளர்ப்பு திட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்பன போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி கவனயீர்ப்பில் ஈடுபட்டனர். இதன்போது கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் இராஜாங்க அமைச்சர்கள் கவனத்தில் கொண்டு தடுத்து நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்தனர். வாகரை பிரதேசத்தில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட களப்பு காணி பரப்பில் இறால் வளர்ப்பு திட்டத்தை மேற்கொள்வதற்கு கடந்த பல வருடங்களாக பல்வேறு முயற்சிகள் இடம்பெற்று வருகிறது. பிரதேச மக்கள் விரும்பாத குறித்த திட்டத்தை நிறுத்துமாறு கோரி பலமுறை கவனஈர்ப்பு போராட்டத்தை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்திருந்த போதிலும் சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகள் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் இராஜாங்க அமைச்சர்கள் கவனத்தில் கொள்வதாகவில்லை எனவும் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
சிறுவர்களை தொழிலுக்கு அமர்த்துவது தொடர்பில் நாளாந்தம் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிறுவர்களை தொழிலுக்கு அமர்த்துவது தொடர்பில் நாளாந்தம் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் உதயகுமார அமரசிங்க தெரிவித்துள்ளார். இருப்பினும் உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் சிறுவர்களை தொழிலாளர்களாக பயன்படுத்துவது மிகவும் குறைந்த அளவில் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் இலங்கையின் சட்டத்தின்படி 16 அகவைக்குட்பட்ட எவரையும் பணியில் அமர்த்துவது தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் குழந்தைகளை கூலி வேலைக்கு அமர்த்துவது தொடர்பாக கடந்த ஆண்டு 186 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இவ்வாண்டு முதல் 5 மாதங்களில் சிறுவர்கள் கூலி வேலைக்கு அமர்த்துவது தொடர்பில் 56 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 16 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோதமான ஒளிபாய்ச்சி மீன்பிடியில் ஈடுபட்ட 16 பேர் 8 படகுகளுடன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு தொடக்கம் சுண்டிக்குளம் வரையிலான கடற்பகுதியில் சட்டவிரோத தொழில்களான அட்டை பிடித்தல், ஒளிபாய்ச்சி மீன்பிடித்தல் போன்ற நடவடிக்கைகள் தீவிரமாகியுள்ளதால் சிறு தொழிலாளிகள் தொடர் முறைப்பாடுகளை செய்து வருகின்றனர். கட்டைக்காட்டில் இருந்து நேற்று 50க்கும் அதிகமான படகுகளில் சென்று ஒளிபாய்ச்சி மீன்பிடித்து பல்லாயிரக்கணக்கான மீன்களோடு கரைக்கு வந்து கொண்டிருந்த வேளை நேற்று காலை 8 படகுகளுடன் குறித்த 16 பேரும் வெற்றிலைக்கேணி கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் கடற்தொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சிலரை கடற்படை கடலில் வைத்து விடுவித்துள்ளதாக நேரில் பார்த்த சிறு தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளதுடன் விடுதலை செய்யப்பட்டவர்கள் துணிவாக இன்றும் சட்டவிரோத மீன்பிடிக்கு சென்றுள்ளதாகவும் அவர்கள் யாருடன் தொடர்பு வைத்து இலஞ்சம் கொடுத்து தொழில் புரிவதாக கேள்வி எழுப்பியுள்ளனர். இவர்களை காங்கேசன் துறையிலிருந்து வரும் டோரா படகுகள் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தும் பட்சத்திலேயே பல உண்மைகள் வெளிவந்து சட்டவிரோத தொழில் நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று தெரிவிக்கின்றனர்.
தமிழ்நாடு திருச்சி சிறப்பு முகாமில் உயிருடன் இருக்கும் இலங்கை அகதி ஒருவர் இறந்து விட்டதாக அறிவித்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திருச்சி சிறப்பு முகாமில் உயிருடன் இருக்கும் இலங்கை அகதியொருவரை இறந்துவிட்டதாக அரசு அதிகாரிகள் அறிவித்தமை உறவினர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்துவிட்டதாக கூறப்பட்டவரின் உறவினர் இது தொடர்பில் சென்னை உயர் நீதிமன்றத்தை அணுகியுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புலம்பெயர்ந்த தமிழர்கள் நல ஆணையர் அலுவலகம் வெளியிட்ட தகவலால் அதிர்ச்சியடைந்த அவரது அத்தை சிறப்பு முகாமில் தனது மருமகன் உயிருடன் இருப்பதாக கூறி தற்போது சென்னை உயர் நீதிமன்றத்தை அணுகியுள்ளார். மதுரை உச்சப்பட்டியைச் சேர்ந்த நாகேஸ்வரி சார்பில் வழக்கறிஞர் புகழேந்தி தாக்கல் செய்த மனுவில் 1990இல் இலங்கையில் நடந்த உள்நாட்டு போருக்கு பயந்து மனுதாரரும் அவரது குடும்பத்தினரும் இந்தியாவுக்கு அகதிகளாக வந்துள்ளனர். தற்போது உச்சப்பட்டியில் உள்ள இலங்கை தமிழ் அகதிகள் முகாமில் நாகேஸ்வரி தனது 2 மகள்களுடன் வசித்து வருகிறார். 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் நாளன்று சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டம் மற்றும் கடவுச்சீட்டு சட்டத்தின் கீழ் அவரது மருமகன் கந்தன் என்னும் கிருஷ்ணகுமார் ராமநாதபுரத்தில் கியூ பிரான்ச் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். 2018இல் ராமநாதபுரம் செவன்ஸ் நீதிமன்றம் அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்த நிலையில் மேன்முறையீட்டில் உயர்நீதிமன்றம் தண்டனையை 7 ஆண்டுகளாக குறைத்தது. தண்டனை முடிந்ததும் கந்தன் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டு திருச்சியில் உள்ள வெளிநாட்டவர்களுக்கான சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டார். 1990ஆம் ஆண்டு முதல் அவரும் அவரது குடும்பத்தினரும் பதிவு செய்யப்பட்ட அகதி முகாமில் வாழ அனுமதிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய நாகேஸ்வரி இப்போது தனது மருமகனை தன்னுடன் தங்க அனுமதிக்க தயாராக இருப்பதாக அதிகாரிகளிடம் கூறினார். ஆனால் ஏப்ரல் மாதம் 17ஆம் நாள் கந்தன் இறந்துவிட்டதாக அதிகாரிகளிடமிருந்து அவருக்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து கந்தன் இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்று கூறிய நாகேஸ்வரி நீதிமன்றத்தை நாடியுள்ள நிலையில் இந்த மனு எதிர்வரும் திங்கட்கிழமை விசாரணைக்கு வரவுள்ளதாக தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரி மாணவர்கள் 20 பேர் குளவிக்கொட்டுக்கு உள்ளான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான 20 மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. ஒரு சில நாட்களாக அதிக காற்று வீசி வரும் நிலையில் இன்றைய நாள் குளவிக்கூடொன்று கலைந்துள்ளது. இதனால் குளவிக்கூட்டின் அருகில் இருந்த மாணவர்கள் சிலர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து குளவிக்கொட்டுக்கு இலக்கான மாணவர்கள் தர்மபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். பிரான்சில் திடீரென ஏற்பட்ட காட்டுத்தீயால் பெருமளவு வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளது.
பிரான்சில் திடீரென ஏற்பட்ட காட்டுத்தீ பரவல் காரணமாக இதுவரை 600 ஹெக்டேருக்கும் மேலான வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளதாக அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறித்த தீப்பரவலானது தென்கிழக்கு பிரான்சின் வார் மாகாணத்தில் மவுரஸ் மவுசிப் என்ற வனப்பகுதியில் நேற்று ஏற்பட்டுள்ளது. காற்று வீச்சு காரணமாக திடீரென வனப்பகுதி முழுவதும் காட்டுத்தீ பரவியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகளில் காட்டு தீயை அணைக்க கடுமையாக போராடி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வனப்பகுதியைச் சுற்றியிருந்த பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரஷ்யா தனது போர்க்கப்பல்களை அமெரிக்காவுக்கு சற்று தொலைவில் உள்ள கடற்பகுதியில் நிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அமெரிக்காவுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் தனது போர்க்கப்பல்களை அமெரிக்காவுக்கு சற்று தொலைவில் உள்ள கடல் பகுதியில் கொண்டு நிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கியூபாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலுள்ள இடைவெளி 90 மைல்கள் என்ற நிலையில் ரஷ்யாவுக்கு சொந்தமான 4 போர்க்கப்பல்கள் நேற்று கியூபாவின் தலைநகரமான ஹவானாவின் அருகே நிறுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று அணு ஆயுதம் சுமந்து செல்லும் நீர்மூழ்கி கப்பல் என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு ரஷ்ய கப்பல் அமெரிக்காவுக்கு அருகே கொண்டு நிறுத்தப்பட்டுள்ளதால் பெரும் போர் வெடிக்கலாம் என உலக நாடுகளுக்கு பதட்டம் ஏற்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவோ அந்த கப்பல்களால் அமெரிக்காவுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று தெரிவித்துள்ளது. 1962ஆம் ஆண்டு இதேபோல் ரஷ்யா கியூபாவில் ஏவுகணை தளங்களை உருவாக்க இந்த தகவல் அமெரிக்காவை எட்ட இரு நாடுகளுக்கும் இடையில் உருவாக இருந்த ஒரு பெரும் அணு ஆயுத போர் ஒப்பந்தம் ஒன்றின் மூலம் தவிர்க்கப்பட்டது. அந்த விடயம் வரலாற்றில் பெரும் பதற்றத்தை உருவாக்கிய நிலையில் தற்போது மீண்டும் அதே கியூபாவில் ரஷ்ய போர்க்கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தியுள்ளதால் பதற்றம் மீண்டும் உருவாகியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.